ஹாய் மக்களே, குட் மார்னிங். தமிழ்நிலே பார்த்துருப்பீங்க என்ன ஷோ போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் First day Mr Mrs Chinnathirai ஷோக்கு. பட் நமக்கு ஓகே, ஆல்ரெடி இந்த இவிபிக்கெலாம் ரெகுலராக வரோம். ஃபர்ஸ்ட் டே மரியா வர எப்படிமா இருக்கு?
பயமா இருக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தாலே.
ஏன்
ஐயோ, இந்த ஷோலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
பயமா இருக்கா?
இல்ல, பயப்படனா அப்படி பயப்படல.
பயப்படக்கூடாது. ஆ
ஷோலாம் ஓகே, நல்லா இருக்கு. நான் என்ன டிவில பார்த்தேன் இல்லைங்களா, கொஞ்ச நாளா எனக்கு காட்டுனீங்க, நல்லா இருக்கு. நம்மளுக்கும் கத்துக்கணும் இல்லைங்களா? அப்ப எடுத்தோடனே காட்ட முடியாது இல்லையா எல்லாத்தையும். நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
ஆமா ஆமா.
நீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க, நம்மனா போக போக தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்ல.
ஆகா ஆகா, ஒரு கேள்விக்கு ஒரு மணி நேரம் கண்டென்ட் கொடுக்குறா. கண்டிப்பா ஆர்டிஸ்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு பர்சனலாக ரொம்ப, ஏன்னா மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரை இது வரைக்கும் டிவியில தான் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு மேரேஜ் ஆகி நான் ஒய்ஃபோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறேன் அப்படிங்கிறது ஒரு ஹாப்பி. அதை தாண்டி எனக்கு இன்னைக்கு நிறைய எக்ஸைட்மெண்ட் என்னன்னா, உள்ள நிறைய டீம் வருவாங்க. கண்டிப்பா எல்லாருமே ஒரு நல்ல ஃபேமிலியா பழகுவோம் அப்படின்னு தெரியும். ஒரு சில பேர் வராங்கன்னு நான் கேள்விப்பட்டுட்டேன். அதையும் தாண்டி யார் யார் வராங்கன்னு தெரியல, அது ஒரு எக்ஸைட்மெண்ட். அண்ட் இன்னைக்கு ஜட்ஜஸ் யாருன்னு தெரியல. ஏன்னா போன சீசன்ல வந்து தேவதர்ஷினி மேமும் கோபிநாத் அண்ணாவும் வந்தாங்க.
கோபிநாத் அண்ணாவும் வந்தாங்க.
இந்த சீசன்ல சேஞ்ச் ஆகுறாங்களா இல்ல அவங்க தானா, ஆங்கர்ஸ் ஏதாவது சேஞ்ச் ஆகுறாங்களா எதுவுமே தெரியல. இவிபி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ காலையில கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா உங்களுடைய பிளெஸிங் எங்களுக்கும் இருக்கணும். Thank you so much உங்களுடைய சப்போர்ட்டுக்கு. அண்ட் உள்ள போய் இன்னைக்கு யார் யார் இருக்காங்க எல்லாரையும் பார்க்கலாம், ஓகேவா? ஆக்சுவலாக எப்பவுமே விஜய் டிவி ஷூட்னா ரொம்ப லேட்டாக வருது நான் தான். எல்லா ஆர்டிஸ்டும் வந்ததுக்கப்புறம் தான் வருவேன். ஆனால் இன்னைக்கு காலையிலேயே என் ஒய்ஃபு சீக்கிரம் போகலாம் சீக்கிரம் போகலாம், டைமுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லி இங்கே பாருங்க, நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். இன்னும் யாருமே வரல. எல்லா ரூமும் எம்டியாக தான் இருக்கு. எந்த ஆர்டிஸ்டுமே இன்னும் வரல. இதுக்குத்தான் ஓகே, பரவாயில்ல. பட் எனிவே சீக்கிரமாக வந்ததில் ஒரு ஹாப்பி. பட் இங்கே வர வர ஒவ்வொருத்தரையாக உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? சாப்பிடலாமா பட்டு? ஸோ எங்கள் ப்ரொடக்ஷன் கேரியர் ரெடியாக இருக்குது. இன்னும் ப்ரொடக்ஷனில் கூட ஆள் வரல, அதுக்கு முன்னாடி வந்திருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, கேரியர் ரெடியாக இருக்குது. ப்ரொடக்ஷன் வந்தோன்னா சாப்பிடலாம். எஸ், அந்த ஃபர்ஸ்ட் கப்புள் வந்துட்டாங்க. முதல் கப்புள், அதுவும் பிரம்மாண்டமான கப்புள். எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா வரணும்?
எனக்கு வந்து பங்க்சுவாலிட்டி எங்க வீட்ல ரொம்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இன்னைக்கே ஒரு 10 நிமிஷம் லேட்டு. ஸோ பங்க்சுவாலிட்டியா சொல்லிருக்காங்க, கரெக்டாக நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்குங்க, நாங்கள் பண்ணக்கூடிய வேலைலாம் நிறைய இருக்கு இந்த செட்டுக்காக, இந்த ஷோக்காக.
நல்ல வேலை கம்பெனிக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், வந்துட்டீங்க. அண்ட் என் தலைவன் சிங்க குட்டி, எங்க டிஜிட்டல் மீடியா ஓபன் பண்ணாலே தலைவன் தான் இருக்காப்ல. ஸோ மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரையுடைய அந்த ஃபர்ஸ்ட் ஜோடி இவங்க தான், ஸ்பெஷல் ஜோடி.
ஃபர்ஸ்ட் உங்க வாயில வந்துருச்சு பாத்தீங்களா? அது போதும் எங்களுக்கு.
ஹலோ,
அப்பா இப்ப கிளாஸ் போடலாம்.
எங்க எங்க கூலர்ஸ் எங்க வச்சிருக்கேன் இருங்களேன்.
என்ன இருந்தாலும் நீங்க எங்க போட்டியாளர் தெரியும்ல?
அப்படியாங்க?
ஆமா.
ஃபர்ஸ்ட்னு சொல்றாரு, இதுக்காக நம்ம கலாட்டி பண்ணணும்.
இது ரெடியா?
மாசா போகணும்.
மாசா போகணும்.
பாப்பா, அவங்க நம்ம எதிரி காம்படிட்டர், அவங்க பக்கத்துல உட்கார்ந்திருக்க.
நான் இங்க பாரு, இம்மி அளவு கூட நான் யாரையும் காம்படிட்டரா நினைக்கல. இதுலயே தெரிஞ்சிருச்சு நீங்க எப்படின்னு.
ஆயிரம் நாள் அது என் தங்கச்சி, அண்ணனுக்காக விட்டு கொடுப்போம். உன்னை ஊட்டியில ஒவ்வொரு இடமா நான் வந்து சுத்தி காட்டினேன், மறந்துடாத.
நான் உங்களை அப்படி நினைக்கல, ஆனா நீங்க தான் எங்களை அப்படி நினைக்கிறீங்க பாருங்க.
நீங்க வெறும் இங்க லோக்கல் ஆள் தான் காட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு அமிதாப் பச்சன் காட்டியிருக்கேன். என்ன
வாங்க, என்னென்ன பார்த்தோம்?
அண்ணா, அதெல்லாம் டூப் நான் ரியலா காட்டுனீங்களா? நான் உங்க தங்கச்சின்றீங்க, ரியலா காட்டல இல்லைண்ணா.
அமிதாப் பச்சன், ஐயோ எத்தனை ஜாக்கி சான் காட்டியிருக்கேன்.
மேகி ஜாக்கர்.
அண்ணா, நீங்க ரியலா காட்டல இல்ல அண்ணா. டூப் பண்ணனே நான் காமிச்சு
அவங்க தான் ரியலா காட்ட சொல்றாங்க, காட்டுற வேண்டியதானே.
இந்த பாருங்க அமிதாப் பச்சன் வந்துட்டார்.
அண்ணே சாம்பார் ரெடி? அண்ணே சாம்பார் சாம்பார் ரெடியா? ஆமா, சாப்பிட போலாம் வாங்க. டைம் ஆச்சு. அமிதாப் பச்சன் அதுல அரை அடி கூட நம்ம ஆள் இல்ல. வாங்க சாப்பிடுவோம் ஃபர்ஸ்ட்.
என்னன்னா சூப்பா, முருங்கைக்கீரை சூப்பா.
முருங்கைக்கீரை சூப்னா? ஆமாண்ணா.
அடடா, விஜய் டிவி வரலாற்றுல கிட்டத்தட்ட 15 வருஷமா நான் இந்த விஜய் டிவில இருக்கேன். இது வரைக்கும் என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. ஜூஸ் கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க, காபி கொடுப்பாங்க. அது என்ன மிஸ்டர் மிஸ்டர் சின்னத்திரை மட்டும் சூப்பு கொடுக்குறாங்க, அதுவும் முருங்கைக்காய் சூப்பு வேற.
கப்புள்ஸ் ஆகிறவங்கள.
ஏண்டா இப்படி இந்த முருங்கைக்கீரையை சூப்பை சாப்பிட்டுட்டு இங்க ஷூட்டிங் பண்ணுவாங்களா?
அப்போ சூப்பர்
டென்ஷன் ஆகி ரெண்டு கப்பல் சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா ஏன் எப்படியா இருக்கு soup?
சூப்பரா. thanks உனக்குமா.
ஆமா, நீங்க தான் புது ஜோடி.
இப்படியே போடுறியா இல்லை
Thank you.
இப்படியே ஓகே, இப்படியே ஓகே இல்ல, இதே நல்லா இருக்குல்ல.
ஆமா, நீங்க தான் குடிக்கணும்.
நீட்டாக
நம்ம ஷூட்டு கரெக்டா இருக்கு.
மட்டும் இங்கே கரெக்டாக
ஆஹா,
நான் சும்மா வச்சேன்.
வேற லெவலில் அம்மா நன்றி.
ஷூட்டுக்குமே இப்படியே விட்டுடலாமா? கால் பண்ணாம.
ஷெல்டன் சூப்பு அவருக்கு தான் தேவை.
அண்ணா எனக்கு இன்னும் கொஞ்சம் டைட்டா போடணும், நல்லா இருக்கும்.
ஜி, இவருக்கு முருங்கைக்காலையே கூட சூப்பு வச்சு கொடுங்க.
வேண்டாம், போதும்.
குடிக்கிறியா? குடிச்சு பாரு கொஞ்சம்.
உங்களுக்குப்பா, உங்களுக்குப்பா
ஏன் பொண்டாட்டிக்கா
வேணுமா?
அண்ணா இது மிளகுத்தூள்.
வேணுமா சூப்பு? வேணுமா மரியா? வேணுமா?
மிளகுத்தூள்லாம் கிடைக்காது.
இன்னும் கொஞ்சம் டைட்டா போடணும், லூசா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
தம்பி தம்பி இங்க வாங்க.
நன்றி.
ஐயா, இது முருங்கைக்கீரை சூப்பா இல்ல சுடுதண்ணில முருங்கைக்கீரை போட்டு எடுத்துட்டு வரீங்களா?
முருங்கைக்கீரை சூப்பு தான்.
இதுக்கு என் பொண்டாட்டி சமைக்கிறது எவ்வளவு பரவாயில்ல, அவ டார்ச்சர் தாங்க முடியாம தான் இங்க வந்தா. சரி ப்ரோ, எனிவே ஓகே.
இப்ப இருந்தே கண்டென்ட் ஆரம்பிச்சிட்டாரு பாப்பா.
பார்த்தல
நான் அதான் சொல்றேன், கொஞ்சமாவது நம்ம இங்கிட்ட அங்கிட்டு நல்லா ஒண்ணு
பார்த்தேல.
பெரிய பின்னி
இருக்கணும்.
நண்பன் ஷெல்டன் அவர் தான் இன்னைக்கு ஒய்ஃபுக்கு சாரி டிராப்பிங் பண்ண போறாரு.
டிராப்பிங் இல்லை மச்சான், ட்ரேப்பிங்.
ரேப்பிங்கா? என்ன sari?
Draping.
Okay, sari draping, sari draping. எனக்கு தெரியாத மச்சா, ஏதோ என் ஒய்ஃபு வீட்டில் அதுவாக கட்டிக்கும். பரவாயில்ல, முத முறையாக இந்த மாதிரி பயங்கர பிரம்மாண்டமாக கட்ட போறாரு. பட் எப்படி இருக்குன்னு கட்டி பிடிச்சோன்னு பார்க்கலாம். எஸ், ரெடி ஆகிட்டோம். இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் எபிசோடுக்கு போட்டுக்க காஸ்டியூம். ஆக்சுவலாக இந்த காஸ்டியூம் வந்து இதுக்கு முன்னாடி என் தங்கச்சி குழந்தைக்கு காது குத்தும் போது போட்ட காஸ்டியூம்.
காது குத்துறோம்.
அகைன் இன்னைக்கு ஷோக்கு சென்டிமெண்ட்டாக போட்டு போகலாம் அப்படின்ட்டு, ஏன்னா இந்த ஷர்ட் வேஷ்டி போட்டுட்டு இந்த மடியில் வச்சு தான் என் தங்கச்சி குழந்தைக்கு காது குத்தணும். ஸோ சென்டிமெண்ட்டாக இந்த காஸ்டியூம் போடலான்னு போட்டு வந்தோம். ஆக்சுவலாக இந்த கேரவனில் தான் எங்களை இறங்க சொன்னாங்க. பட் நான் தான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உள்ள ரூம் எடுத்துக்கிறேன்ட்டு. ஓகே, ஸோ செட்டுக்குள்ளே போக போகிறோம். ஓகேவா?
சார் வாங்க, என் பொண்டாட்டி எவ்வளோ அழகுபடுத்திட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? கண்ணில் லென்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகா அழகா இருக்கிறீங்களா? அப்புறம் என் பொண்டாட்டியான அடையாளம் தெரியாம போயிடும்.
அப்படியே பண்ணுங்கக்கா.
ஆ ஓகே, அதனால கொஞ்சம் கம்மியாவே வச்சுங்க. உன்னை விட நான்
உன்ன உங்களுக்கு வந்து பொறாமை என் கூட நான் அழகா இருக்கிறேன்ட்டு உங்களோட.
மனசாட்சி இல்லையா உனக்குலாம்?
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
இல்லை பட்டு நீ ஆல்வேஸ் அழகுதான்.
அழகுக்கு அழகு சேர்க்கணும்.
தாமரை அக்கா அண்ட் மாமா, பாத்து மாமா, இவங்க ஒரு couple.
ஐயோ
And my favourite Vaishali and
இங்க வா, இங்க வா. அது என்ன எங்களை சும்மா காட்டிட்டு மை ஃபேவரட்னு போற? நீ வீடியோ போடாத, எனக்கு அவசியமே கிடையாது. என்னை அப்படி உன் சேனல்ல போடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நீ போடாத, எதுக்கு போடுற?
ஏன் ஏன் இப்படி கத்துற?
ஏய், நொறுக்கி புடிய, சும்மா இருடா. யாருன்னு காட்டுறேன்ட்டு வந்த, அப்புறம் ஃபேவரட்னு போற.
ஆனா ரொம்ப பாவம்னா நீங்க.
அப்படி வந்து உன் சேனல்ல நான் வரணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
ஆனா ரொம்ப பாவம்னா நீங்க வீட்டுல.
கிடையாதுடா, எங்க கிடையாது.
சரி, எனக்கு பிடிக்காத வைஷாலி.
அப்ப எங்களை பிடிக்காதா?
ஐயோ
ஐயோ, ஓகே. வெற்றி நவீன். மிஸ்டர் மிஸ்ஸஸ்க்கு நீங்க மட்டும் தனியா தான் இது பண்றீங்களா?
அது பக்கத்துல இருக்கிற இல்ல இல்ல, நான் ஜோடியா தான் வந்திருக்கேன். நானும் என் வீட்டுக்காரர் வந்திருக்கோம். சில பேர் எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியாம வந்திருக்காங்க.
யாரு உங்க ஹஸ்பண்ட சொல்றீங்களா?
என் வீட்டுக்கார சொல்லாத.
அக்கா, பல ஒய்ஃபை நீங்க கெடுக்குறீங்கக்கா.
ஏ பல ஒய்ஃப கெடுக்கணும். ஏய், என்னைய வேற ஏதாவது நினைச்சிட போறாங்கடா. நீ என்ன பைத்தியக்காரா?
ஆமா, பொண்ணுங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க.
உன் வீட்டுல வந்து ஏறு சாமி, வீட்டுல வந்து ஒரு குடும்பத்துல வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்கறது ஒரு தப்பா? பெண்கள் வந்து அடிமைத்தனமா வாழ்ந்த காலம்லாம் போயிருச்சு, புரியுதா?
பெண்களுக்கு
இப்ப வந்து அப்படி கிடையாது.
என்னடா எல்லாருமே வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க அவங்க பேசுறத?
ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படின்னாக்க நீ பொண்டாட்டிக்கு வந்து உதவி செய்யணும், பொண்டாட்டி உனக்கு உதவி செய்யணும், குடும்பம் அப்படி போகணும். நீ பொண்டாட்டியை போட்டு டார்ச்சர் பண்றீங்க, அந்த பிள்ளை உட்காந்து அழுகுது.
தாமராக்கா
நான் டார்ச்சர் பண்றேனாமா?
இல்ல இல்ல,
ஆமா
அடி பாவி, ஏய் வீடியோக்காக நீ பிள்ளை பொய் சொல்லாத. சொல்லு, உன் வீட்டுக்காரர் சந்தோஷமா வச்சிருக்காரா?
வச்சிருக்காருக்கா.
இப்படி ஏங்க.
மிஸ்டர் மிஸ்ஸஸ் ஷூட் முடிச்சு நாங்கள் இன்னைக்கு வீட்டுக்கே வந்துட்டோம். சொல்லு மரியா, ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. புது புது ஆளுங்கெல்லாம் மீட் பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சம் பழகணும். இனிமேட்டு போக போக தான் பழக முடியும். ஃபர்ஸ்ட் டேவே தெரியாதுங்களே, யார் யாருன்ட்டு தெரியாது.
ஆமா,
நம்ம போக போக நம்ம இன்ட்ரோ பண்ணோம்னா அவங்களும் நம்ம பேசுவாங்க, நம்மளும் அவங்க கிட்ட பேசுவோம்.
எப்படி இருந்துச்சு முதல் நாள் இவ்வளோ பெரிய செட்டு?
ஆனா கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஐயோ என்ன இத்தனை பேருக்கு முன்னாடி டான்ஸ் இது பேசுறது இது பண்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருந்துச்சு உள்ளுக்குள்ள. அப்ப அங்க போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் செட் ஆவேன். போக போக தான் செட் ஆவேன். எடுத்தோடனே எல்லாம் செட் ஆக மாட்டேன் யாருக்கிட்டையும்.
ராதா மேம் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க? கோபிநாத் சார் எப்படி பேசுனாங்க?
ராதா மேம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு. ரொம்ப சொன்னாங்க, அந்த பொண்ணுனாலதான் நீ தப்பிச்ச அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எனக்கு அது மனசுக்குள்ள ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு ஆக்சுவலி.
ஓகே மக்களே, இவளுக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். ஓகே, தொடர்ந்து நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஓகே, பாய் சொல்லிடு.
பாய்.